ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிராம மிஷினரி இயக்க ஊழியத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு வாலிப பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்காக ஆண்டவர் ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறார். அந்த செய்தியை நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே ஒரு அழகான குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்தில் ஒரு தகப்பன் இருக்கிறார். அவருக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். மூத்த மகன், இளைய மகன். பாருங்கள், அந்த இளைய மகனுடைய வாழ்க்கையை குறித்து அங்கே எழுதியிருக்கிறது. மூத்த மகன் வாழ்க்கை குறித்தும் எழுதியிருக்கிறது. இளைய மகன் தன்னுடைய தகப்பனிடத்தில் போய், அப்பா எனக்கு சேர வேண்டிய பங்கெல்லாம் என்கிட்ட கொடு, நான் என் இஷ்டப்படி வாழ போகிறேன்னு சொல்லி வாங்கி கொண்டு போகிறான். தனக்குள்ளான எல்லா பொருளையும் சேர்த்து கொண்டு அவன் தூர தேசத்துக்கு பயணம் சென்றான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. தூர தேசத்துக்கு போகிறான். தூர தேசத்தில் சந்தோஷமாக இருக்கிறான். சந்தோஷம்னா என்ன சந்தோஷம்? தன் தகப்பனிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியாத சந்தோஷமாக இருக்கிற தன்னுடைய நண்பர்களை சார்ந்த சந்தோஷம், உலகத்தை சார்ந்த சந்தோஷம் அவனுக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பணம் வச்சுருந்தா பணம் பத்தும் செய்யும். பணம் அதிகமாக சொல்லப்போனால் பாவம் செய்யவும் தூண்டும். இன்றைக்கி உலகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பணம் சம்பாதிப்பதில் தீவிரமாக இருக்கிறாங்க. இல்லைங்க, அந்த பணம் சம்பாதிப்பதை காட்டிலும் தகப்பனுக்காக வாழ்வது தான் சரியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், பணத்தை சேர்த்து கொண்டு வெளியூருக்கு போய் சந்தோஷமாக இருக்கிறான். அங்கே ஒரு பஞ்சம் உண்டாகிறது. பஞ்சம் உண்டான உடனே என்னாச்சு? அவன் இருந்த காசெல்லாம் செலவழிஞ்சு போச்சு. எல்லாம் போய் கடைசியாக தனிமரமாய் நிற்கிறான். பாருங்கள், உன் மதிப்பும் மரியாதையோடு நீங்கள் இருக்கும்போது உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. பணம் உங்கள்கிட்ட இருக்கும்போது பல பேர் உங்களை பார்க்க வருவாங்க. உங்கள் கஷ்டத்துக்கு யார் உதவி செய்ய வருவா? ஒருத்தருமே வரமாட்டாங்க. நீங்கள் தனிமையில் தான் இருப்பீங்க. அப்படி தான் அவன் தனிமையாக இருந்தான். தனிமையாக இருந்து மிகவும் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். அந்த இவன் பிழைக்க போன, அதாவது ஜாலியாக இருக்க போன அந்த நாட்டில் இருக்கிற அங்கே இருக்க ஒருத்தன்ட்ட போய் இவன் வேலைக்கு சேர்றான். என்ன வேலை? பன்னி மேய்க்கிற வேலை. அங்கே போய் பன்னியை மேய்க்கிறான். பன்றிக்கு நல்ல உணவு கிடைக்கி, அது வயிறார சாப்பிடுது. ஆனால் பன்னி மேய்க்கிறவனுக்கு உணவு இல்லை, சாப்பாடு இல்லை. அவனுக்கு ஆசையாக இருக்குது, அந்த பன்னி தவிட்டை எடுத்து சாப்பிடலாமா, அதை சாப்பிட்டு நம்ம வயிறை நிறைக்கலாமா அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனாலும் அது கூட அவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லுது. அப்போ நடந்தது என்ன? புத்தி தெளிதல் உண்டாகுது. பாரு, புத்தி தெளிதல் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஒரு மனுஷனுக்கு எப்போ புத்தி தெளியும்? நீ சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும் போதெல்லாம் உனக்கு தெரியாது.
இப்போ அந்த வாலிப வயசில் உனக்கு காசு சம்பாதிக்கிறது யார்? அப்பா தான் சம்பாரித்து கொடுக்குறாரு. உன் வீட்டில் உங்கள் அம்மா சம்பாரித்து கொடுப்பாங்க. அந்த காசை வச்சு ஜாலியாக இருக்கும்போது ஒன்றும் தெரியாது. ஆனால் நீயா ஒரு கஷ்டத்துக்குள்ளே போகும்போது தான் அந்த கஷ்டத்தோட அனுபவம் உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும். இப்போ இவனுக்கு அந்த கஷ்டத்தின் அனுபவம் தெரியுது. ஐயோ, நம்ம வீட்டில் நல்ல சோறு கிடைக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும், சந்தோஷமாக ஜாலியாக இருந்தோமே, அப்பா எதனாலும் அப்பாவை சார்ந்து இருந்தோம், அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு, நமக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட போய் சொன்னால் அவரே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவார், இன்றைக்கி யாரும் இல்லாத ஒரு தனி மரத்தை போல் இருக்கிறேன்னு சொல்லி உணர்வு அடைகிறான். இன்னைக்கு அந்த உணர்வு அடைதல் ஒவ்வொருவருக்கும் தேவை. பாருங்கள், சின்ன பிள்ளையிலேருந்தே கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்களுக்கு தான் அந்த உணர்வு தெரியும். உங்கள் அப்பா உன்னை பார்த்து சொல்லுவார், இந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணாத, இது எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது தெரியுமா, ஏன் நீ இவ்வளோ கா ட்ரெஸ்ஸாக வாங்கி இப்படி உன்னை வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியெல்லாம் உன்னை சொல்லும் போது உனக்கு கோவம் வரும். என்ன உங்கள்கிட்ட வாங்குறதுனால தானே நீ என்னை சொல்கிறீங்க, நான் உழைச்சி நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி உனக்குள்ளே ஒரு மிதப்பு இருக்கும். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த கஷ்டத்தின் வலியை உணர்ந்தால் அப்போ தான் உனக்கு அந்த அந்த மனம் திரும்புதலே உண்டாகும் பாரு. இங்கே இவனுக்கு அப்போ தான் புத்தி தெளியுது. புத்தி தெளிஞ்ச உடனே பசியில் தான் அந்த புத்தியே தெளியுது. பசி ஒரு மனுஷனை மாற்றும். பாருங்க, அவனுக்கு புத்தி தெளிந்த உடனே அவன் யோசித்து பார்க்குறான். என்ன யோசிக்கிறான்? நம்முடைய அப்பா வீட்டில் சகல சம்பத்துகளும் இருக்கே, ஆனால் நான் பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் திரும்ப சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்களா? நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் எழுதி எழுதியிருக்கிறது. நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய், முதல்ல நான் இந்த இடத்த விட்டு என் அப்பா கிட்ட போக போகிறேன். அங்கே போய் எங்கள் அப்பாட்ட என்ன பேசுவேன்? தகப்பனே, உமக்கு விரோதமாகவும், அதாவது அதில் என்ன போட்டிருக்குன்னா, தகப்பனே பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேன். இந்த வார்த்தையை படிக்கும்போது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இவன் முழுக்க முழுக்க துரோகம் செஞ்சது யாருக்கு? அப்பாவுக்கு. அப்பாட்ட சொத்தை வாங்குறான், சொத்தை பிரிக்கிறான், வெளி தேசத்துக்கு போகிறான், அப்பாவை ஏமாற்றிட்டோம், அப்பாவை ஜெயிச்சிட்டோன்னு சொல்லி அவனுடைய சிந்தனை முழுவதும் அப்பாவை பற்றியே இருக்கிறது. ஆனால் இவன் செய்த பாவம் இருக்குது பார்த்தீங்களா? அதான் சொல்கிறான், அந்த பரத்துக்கு விரோதமாய். அவன் அப்பாவுக்கு விரோதமாய் அவன் செய்யலை, பரலோகத்துக்கு விரோதமாக பாவம் செஞ்சிருக்கிறான். பரலோகத்தில் யார் இருக்கா? பரிசுத்தமுள்ள ஆண்டவர் இருக்கிறார். அவர் நல்லோரையும் தீயோரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். நீதிமானுடைய வழிகளிலே அவருடைய கண் நோக்கமாக இருக்கிறதுன்னு பைபிளில் போட்டிருக்கு பாரு. அவர் எல்லாரையும் பார்த்து கொண்டே இருக்கிற ஒரு ஆண்டவர். அந்த பார்க்கிற கர்த்தருக்கு முன்பாக அவன் பாவம் செய்கிறான், தன் தகப்பனுக்கு துரோகம் செய்கிறான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தம்பி தங்கச்சி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸை ஏமாத்திடலாம், உங்கள் அப்பாவை ஏமாற்றலாம், உங்கள் அம்மாவை ஏமாற்றலாம், உன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நீ ஏமாற்றி வஞ்சிக்கலாம். ஆனால் நீ செய்கிறதெல்லாம் பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நீ செய்கிற ஒவ்வொரு தவறும் அது யாருக்கு முன்பாக நடைபெறுகிறது? பரத்துக்கு விரோதமாக இருக்கிறது. பரலோகம் ஒரு மனுஷனை என்ன எதிர்பார்க்கு? அவன் நீதிமானாய் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. ஆனால் பிசாசு ஒரு மனிதனை எப்படி எதிர்பார்க்கிறான்? நீ பாவியாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். பாருங்க, நமக்காக பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்து நமக்கு உதவியாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை காட்டிலும் பரிசுத்த ஆவியானவரை நமக்கென்று தந்திருக்கிறார். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நாளைக்கு ஆண்டவரே நான் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லலாம் முடியாது. கண்டிப்பாக சொல்லவே முடியாது. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். சாகும்படி ஒப்பு கொடுத்தார் தன்னுடைய ஒரே குமாரனை. அவருடைய இரத்தத்தினால தான் பாவ மன்னிப்பு உண்டு. அவர் போய் பரிசுத்த ஆவியானவரை எப்பொழுதும் நம்ம கூட இருக்கும்படி வைத்திருக்கிறார். அப்படி நம்மோடு கூட இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த தேவன், நம்மளை கண்காணிக்கிற ஒரு தேவன், நாளைக்கு நான் அந்த பாவத்தை தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவர் நியாயாதிபதியாய் வரும்போது நிச்சயமாக கணக்கு கொடுக்க வேண்டும். அதனால் நான் சொல்கிறேன், உனக்கு கொடுத்த உறவுகள் கர்த்தர் கொடுத்தவைகள், உனக்கு கொடுத்த பணம் கர்த்தர் கொடுத்தது, உனக்கு கொடுத்த நண்பர்கள் கர்த்தர் கொடுத்தவர்கள், உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுக்கிறது. அந்த நாளுக்கான கணக்கை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒப்புவிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா யோசித்து பாரு தம்பி தங்கச்சி, இது வரைக்கும் நீ யாரையாவது ஏமாத்திருந்தனா நான் சொல்கிறேன், மனதார அவங்ககிட்ட மன்னிப்பு கேளு. உங்கள் அம்மாட்ட போய் மன்னிப்பு கேளு. அம்மா, உங்களுக்கு விரோதமாக நான் தவறான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு ஏற்ற காலத்தில் ஆண்டவர் எல்லாத்தையும் தருவார். உனக்கு நல்ல மனைவி தருவார், நல்ல கணவனை தருவார், நல்ல பிள்ளைகளை தருவார், நல்ல குடும்பத்தை தருவார். ஏற்ற காலத்திலே உன்னை கர்த்தர் உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் நீ அடங்கி இருப்பாயானால் உன் காரியம் வாய்க்க பண்ணும். பாரு, அந்த காலம் வரைக்கும் நீ காத்திருக்கணும். தவறான வழிகளுக்கு நீ போகாத. நீ ஒவ்வொரு முறை தப்பு பண்ணும்போதும் நீ பரலோகத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறாய் என்பதை உன் அடிமனதிலே எழுதிக்கொள். தன் தகப்பனிடத்திலே அவன் அப்படி ஒரு அறிக்கை ஜெபம் செய்கிறான். நடந்தது என்ன தெரியுமா? அந்த தகப்பன் அவனை கட்டி தழுவி திரும்பவும் அதே ஸ்தானத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு நான் சொல்கிறேன், நீ பாவ வாழ்க்கையில் உழன்று போய் இருக்கலாம். இன்னைக்கு உன்னை கட்டி தழுவி திரும்பவும் பிள்ளை என்கிற ஸ்தானத்தை கொடுப்பதற்காக இயேசு ரெடியாக இருக்கிறார். நீ வாழ் உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறியா? ஒன்றும் இல்லை, கண்ணை மூடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோமா?
ஏசப்பா, நான் உண்மையாகவே பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிங்க. இந்த பாவத்தில் நான் உழன்று போய் இருக்கிறேன். என்னை விடுவிக்க யாருமே இல்லை ஆண்டவரே. என்னை விடுதலை செய்யுங்க, என்னை காப்பாற்றுங்க. உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்குறேன். நீர் என்னை காத்து நேர் வழியில் என்னை நடத்துங்க. நான் நிறைய விசுவாசத்தில் தோற்று போகிறேன், பரிசுத்த வாழ்க்கையில் தோற்று போகிறேன். நிறைய காரியங்களை பரத்துக்கு விரோதமாய் நான் பாவங்களை செய்கிறேன். என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க. என்னை திரும்பவும் உம்முடைய பலத்தினால் நிரப்புங்க. சரியான வழியில் என்னை நடத்துங்க. நீங்கள் என்னை நடத்துகிற அன்புக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.